ஐயா துணை. akilajothi ஆன்மீக சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதுவரையும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் அழுத்திங்கன்னு சொன்னால் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளும் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். சென்ற பதிவினுடைய தொடர்ச்சியை இப்போது அறிவோம். போகமுனியையும் ஜலமடந்தையையும் கடலுக்குள்ளே இருக்கும் துவரையம்பதியை காவல் புரிய அனுப்பி வைத்துவிட்டு திருமால் ஸ்ரீரங்கம் சென்றமர்ந்தார். திருமால் ஸ்ரீரங்கத்திலே பள்ளி கொண்டிருக்கும் போது பூவுலகம் வந்த கலிநீசன் தனது கோர தாண்டவத்தை ஆரம்பித்தான். சாஸ்திரத்தை ஆறாகவும் வேதத்தை நான்காகவும் நட்சத்திரத்தை 27ஆகவும் அவன் மனம் போன போக்கிலே பிரித்தான். 9 கிரகங்களுக்கும் 12 ராசிகள் என்றும் பௌர்ணமி அமாவாசை என்கின்ற வளர்பிறை தேய்பிறை என்றும் அவைகளுக்கு 15 திதிகள் என்றும் வாரத்திற்கு 7 நாட்கள் என்றும் வகை வகையா பிரித்து வைத்து ஆட்சி புரியலானான். மாந்திரீகத்தால் மிருகங்களின் வாயை கட்டி அவைகளை உணவு உண்ண முடியாமல் செய்து கொல்வான். சந்திரனின் ஒளியை மங்க வைப்பான். சமுத்திரத்தை பொங்க வைப்பான். குடும்பங்களில் பிரிவினையை ஏற்படுத்தி குடிகெடுத்தான். பெண்களின் கற்பை கெடுத்து அவருடைய வாழ்க்கையை கெடுத்தான். மாந்திரீகத்தால் மனிதர்களுக்கு கொடிய வியாதிகளை வரவழைத்து கொல்வான். மனிதர்களின் உடல் வலிமையை குறையச் செய்து அவர்களை கொல்வான். மழையை பெய்து கொண்டிருக்கும் மழையை தடுத்து நிறுத்துவான். வேண்டுமென்றால் வருத்துவான். மனிதர்களின் உடம்பிலே கொடிய, அதாவது மாந்திரீகத்தால் மனிதர்களின் உடம்பிலே கொடிய விஷத்தை ஏற்படுத்தி அவர்களை கொல்லுவான். தெய்வங்களின் மூல மந்திரங்களை உச்சரித்து அவர்களை தன் இருப்பிடம் வர செய்து அவர்களை மாடு போலே வேலை கொண்டான். மாதா பிதா குரு தெய்வம் என்கின்ற மரியாதையை கெடுத்து பெற்றோர்களை அடிமை போல் நடத்தினான். மனிதர்களின் அஞ்ஞானத்தை போக்கியும் மெஞ்ஞானத்தை புகட்டியும் கலைகள் வித்தைகள் போன்றவற்றை கற்பிக்கக்கூடிய ஆச்சாரியர்களை அவமதித்து குருத்துவம் கெட்ட மனிதர்களாக மாற்றினான். இறைவனை நிந்தித்தான். ஏரி குளம் போன்றவற்றை வெட்டி அதை மக்களுக்கு பயன்படாத விதத்தில் அப்படியே போட்டு வைத்தான். இவ்வாறாக கலியனின் மாயைக்குள் அகப்பட்டு கொண்ட மக்கள் நெறி தவறி அலைந்தார்கள். அதாவது தற்போது நாம் கலியுகத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அன்றைக்கு கலிநீசன் மக்களை எந்தெந்த கொடுஞ்செயல்களால் ஆக்கிரமித்து கொண்டானோ அதைவிட பல மடங்கு தீய செயல்களால் இப்பொழுது மக்களை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றான்.
இதனால் மனிதர்கள் செய்கின்ற தீய செயல்களினால் அவர்களது ஆன்மா இறைவனை சென்று சேராமல் நரகத்திற்கு சென்று சேர்கின்றது. அதனால்தான் இறைவன் வைகுண்ட பரம்பொருள் பண்டார கோலத்துடன் இப்பூலகம் வந்து, ஏ மனிதர்களே, நீங்கள் செய்கின்ற தீய செயல்களால் வீணாக நீங்கள் நரகத்திற்கு செல்லாதீர்கள். நீங்களும் உங்கள் குடும்பத்தார்களும் நல்வாழ்வு வாழ்ந்து கடைசியில் தர்மபதியாகிய யுகத்திலே நீங்கள் என்னோடு சேர்ந்து வாழுங்கள் என்று akilathirattu Ammanai ஆகமம் வழியாக நம்மை அழைக்கின்றார் இறைவன் வைகுண்ட பரம்பொருள். பூவுலக மக்கள் கலியனினால் நெறிதவறி அலைந்தது போல் மேலோகம் வாழும் தேவர்களும் அறநெறி தவறியவர் ஆனார்கள். ஈஸ்வரரின் சொல் கேட்டு அதன்படி செயல்பட்டு வந்த தேவர்கள் அவரை வணங்காமலும் மதிக்காமலும் வாழலாயினார். இத்தகைய தடுமாற்றங்கள் ஏற்பட என்ன காரணம் என்று வெகுண்ட ஈசர் நந்தீஸ்வரரை அழைத்து, மாமுனியே, கைலையங்கிரி வரம்பழிவதற்கு என்ன காரணம் என்று கூறு என்றார். ஈரேழு உலகமும் இருபத்தியான காரணத்தை சொல்ல வேண்டுமென்றால் இந்த கைலையங்கிரியை விட்டு கலி பற்றாத பரலோகம் செல்வோம் என்று கூறி ஈசரை அழைத்து கொண்டு நந்தீஸ்வரர் வண்டாடும் சோலை வைடூரிய கோவில் அமைந்த பரலோக சீமையிலே வந்திருந்து ஈசருடைய பாதங்களை வணங்கி, சுவாமி, பூலோகமும் தேவலோகமும் தன் நிலை தடுமாறியதற்கு என்ன காரணம் என்பதை கூற ஆரம்பிக்கின்றார். இதனுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த பதிவிலே அறிவோம். ஐயா துணை.